ஹாய் எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Spicy Treats. லேடிஸ்க்கு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம் என்னன்னாலே என்ன டிஃபனுக்கு சைட் டிஷ் கொடுக்கறது அப்படிங்கிறது தான். எப்போ பாரு தேங்காய் சட்னி, வெங்காய சட்னி இதுவே கொடுக்குறோமே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா அது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயங்க. அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான காய்கறி எல்லாம் எதுவும் இல்லாத ஒரு சிம்பிள் ஒயிட் குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு அரை டீ டேபிள் ஸ்பூன் குருமிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக சோம்பு. சோம்பு சேர்த்திங்கன்னா குருமா நல்ல வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அது நல்லா காஞ்சதும் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, பிரிஞ்சி இலை இருந்தால் சேருங்க, இல்லைன்னா ஆப்ஷனல் தான். ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூட ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு க ஒரு கொத்து கருவேப்பிலை தழை இதை சேர்த்து இதை நல்லா பொன்னிறம் மாற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் உப்பு, நான் குருமாக்கு தேவையான உப்பை நான் இங்கேயே ஆட் பண்ணிட்டேன், ஏன்னா வெங்காயம் வந்து சீக்கிரம் வணங்கணுங்கிறதுக்காக. இப்போ இதை நல்லா வணக்கிட்டு இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த இடத்துல உப்பு நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். இதில் மெயினே இதுதான். ஏன்னா நம்ம எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வணக்கலை, ஃபஸ்ட்டு எல்லாமே நம்ம அரைச்சிருக்கோம். அதனால் இதை நல்லா கொஞ்சம் கொதி விடணும். ஸோ அதனால் கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் எச்சாவே நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கும். அந்த ரா ஸ்மெல், அந்த பச்சை வாசம்லாம் போயிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கும் பாருங்கள். இதுதான் வந்து கரெக்டான ஸ்டேஜ். சரிங்களா? அவ்வளோதான். நமக்கு இட்லிக்கு தேவையான சுவையான சிம்பிளான ஒரு சைட் டிஷ் ஒயிட் குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. காய்கறியே எதுவும் இல்லைனாலும் இனி கவலைப்பட தேவையில்லை.
எல்லோரும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.